மாற்றத்தை நோக்கிய தாகத்தில் இருக்கும் srilanka மக்கள் தமது ஆணையை கொடுத்து விட்டார்கள். ஒட்டுமொத்த நாட்டின் எழுகைக்கான தமது வாக்குகளை அள்ளி வீசி புதிய ஜனாதிபதி ஒருவரை தேர்ந்தெடுத்துவிட்டு விரைந்து வரவேண்டிய மாற்றத்தின் குரல்களுக்காக காத்திருக்கிறார்கள். புதிய அரச தலைவரை கொண்டாடி தீர்த்தபடி இருப்பது பெரும்பான்மை சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, வடகிழக்கு tamil மக்களும் கூடத்தான். இந்த மகிழ்ச்சி ஆரவாரங்களை அதிக ஆர்வத்துடன் உற்று நோக்கிக் கொண்டிருப்பவர்கள் மூன்று பேர். ஒன்று மேற்குலகு, மற்றையது சீனா, அடுத்தது அண்டை நாடு இந்தியா. மேற்குலகும் சீனாவும் ஆர்வத்தோடு அவதானித்துக் கொண்டிருந்தாலும் இந்தியா பெரும் அச்சத்துடன் இந்த மாற்றத்தை எதிர்கொண்டாக வேண்டியுள்ளது என்பதை அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். புதிய அதிபர் அனுரவைக் கண்டு ஏன் இந்தியா அச்சம் கொள்கிறது? இதற்கு முதல் எப்போதாவது இலங்கையை கையாள்வதில் இந்தியா வெற்றியடைந்திருக்கிறதா? இதுவரை தனது பூகோள நலன்களுக்காக ஸ்ரீலங்காவிடம் இருந்து இந்தியாவால் எதையாவது பெற்றுக்கொள்ள முடிந்திருக்கிறதா என்பதை பலரும் இப்போது சிலாகிக்க தொடங்கியிருக்கிறார்கள்.
இந்தியாவை பொறுத்தளவில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இலங்கை தீவை அது பெரிய பொருட்டாக பார்ப்பதில்லை. அது இது ஒரு குட்டி சுண்டங்காய் தீவு என்றுதான் அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியாவுடைய கொள்கை வகுப்பாளர்களும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, இந்த புவிசார் அரசியலில் கடல்சார் கொள்கை பற்றிய எண்ணப்பாடை அல்லது ஒரு கருத்தை கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த ஓசன் தியரியை பற்றி கவலைப்படவில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களிடம் இந்த போக்கியை நாங்கள் காண முடிகிறது. ஆகவே அவர்கள் இலங்கை தீவை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர்களாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் அந்தமான் தீவு இந்திய துணைக்கண்டத்திலிருந்து 1104 கிலோமீட்டர்கள் அப்பால் இருக்கிற தீவு, அது இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்கிறது. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தினுடைய எல்லையிலிருந்து வெறும் 32 கிலோமீட்டரில் உள்ள இலங்கை தீவை இந்தியாவுக்கு சொந்தமானவும் இல்லை. இலங்கை தீவை அதனால் கட்டுப்படுத்தவும் முடியவில்லை. கடந்த 75 ஆண்டுகளாக அவர்களால் எதையுமே செய்ய முடியாத நிலையில்தான் இலங்கை இருக்கிறது. அதே போல இந்தியா ஒரு துணைக்கண்ட வல்லரசாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற போதும் கூட அவர்களால் இலங்கை தீவில் தாங்கள் நினைத்ததை எதையுமே சாதிக்க முடியவில்லை. கடந்த 9 ஜனாதிபதி தேர்தல்களிலும் குறிப்பாக 2 தேர்தல்களிலே இந்தியா தலையிட்டதை பார்க்க, இந்தியாவினுடைய கரங்கள் இருந்ததை பார்க்க முடிகிறது. அந்த 2 தடவைகளிலும் அவர்கள் தோல்வியை தழுவினார்கள்.
அதே போல JRஐ கையாளுவதற்கு, அதாவது முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட JR ஜெயவர்தனாவை கையாளுவதற்கு இந்தியா மேற்கொண்ட எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. மாறாக இந்திரா பார்த்த சாரதி அணியினர் மேற்கொண்ட ஒரு ராஜேந்திர நகர்வை ராஜீவ்காந்தி கையாண்டார். கையாண்டு பார்த்தும் கூட இலங்கையை வெற்றி கொள்ள முடியவில்லை. ஏன் குறிப்பாக சொன்னால் இந்திய இராணுவம் 1.5 லட்சம் படை வீரர்களை வடகிழக்கிலே நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்தியாவினால் திணிக்கப்பட்ட அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் உள்வாங்கப்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை படைகளை வைத்துக் கொண்டே இந்தியாவால் இங்கே நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்பதிலிருந்து இந்தியா தோல்வி அடைந்திருக்கிறது. இந்தியாவால் படைபலத்தை கொண்டே இங்கே எதையுமே சாதிக்க முடியவில்லை என்ற அடிப்படையில இந்தியாவால் இலங்கை தீவை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்வாறு கட்டுப்படுத்தக்கூடிய ராஜதந்திர வித்தை தெரிந்த அல்லது அதை கையாளக்கூடிய திடசங்கற்பம் உள்ள தலைவர்கள் வரவில்லை. அதாவது இந்திரா பார்த்தசாரதி அணியினருக்கு முன்னும் பின்னும் யாரும் வரவில்லை என்பதிலிருந்து, அதாவது இந்த நிமிடம் வரை வரவில்லை என்பதிலிருந்து இந்தியாவால் இலங்கை தீவை கட்டுப்படுத்த முடியாது. இங்கே இந்தியா எவ்வாறு பார்க்கிறது இலங்கை தீவை என்பதிலும் விட இலங்கை தீவால் இந்தியாவை சமாளித்து எவ்வாறு நடந்து கொள்ள முடியும் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் பெருமட்டாக எல்லோரும் அதை இந்தியாவுடைய தலையீடு தலையீடு என்று சொல்வார்கள். ஆனால் இந்தியா எதையுமே பெற்றுக்கொண்டது கிடையாது இலங்கை தீவிலிருந்து. இலங்கை தீவு இந்தியாவிலிருந்து நிறையவே பெற்றுக் கொண்டிருக்கிறது, தன்னை பலப்படுத்தி இருக்கிறது. சர்வதேச அளவில் தன்னை யாரும் தீண்ட முடியாத அளவிற்கு, தன்னை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அவர்கள் தங்களுடைய அரசியலை பலப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போது இடதுசாரிகளாக இருந்தவர்கள் இன்று ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அனுரகுமார திசாநாயக்க இன்று இலங்கையினுடைய அதி உயர் பதவியில் அமர்ந்ததன் பிற்பாடு இந்தியா வந்து அழைப்பு கொடுத்திருக்கிறது, சீனாவும் அழைப்பு கொடுத்திருக்கிறது. ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்க அண்டை நாடு என்ற அடிப்படையில முதலாவது இந்தியாவுக்கு தான் போவார். ஆனாலும் இவர்களை, அதாவது இந்த இலங்கையினுடைய தலைவர்களை இந்தியாவால் இலகுவில் கட்டுப்படுத்தி விட முடியாது. அவர்களுக்கு வேற மாற்று தெரிவுகள் எல்லாம் இருக்கிறது. அமெரிக்காவை காட்டியும் சீனாவை காட்டியும் இந்தியாவை தங்களுடைய வழிக்கு இவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள், அல்லது இந்தியாவை இறங்கி வர வைத்து விடுவார்கள். இந்த தந்திரம் அவர்களுக்கு கைவந்த கலை. ஆகவே இந்தியாவில ஒரு இந்திய அதிகாரிகள் அல்லது ராஜதந்திரிகள் என்று சொல்லப்படுபவர்கள் இலங்கையை கையாளக்கூடிய அந்த நுட்பம் அவர்களுக்கு தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் இன்று வரைக்கும். ஏனென்றால் இந்தியாவினுடைய இந்த அரசியல் ராஜேந்திர நகர்வுகளை செய்பவர்கள் இந்த அதிகாரிகள். இந்த அதிகாரிகளை பொறுத்தளவில் அவர்களிடம் ஒரு தேசியவாதம், இந்திய தேசியவாதம் அல்லது நாட்டுக்காக நாங்கள் ஏதோ செய்ய வேண்டும் என்ற அந்த தேவையில்லை. அவர்கள் வெறும் உத்தியோகத்தர்கள், அரசினுடைய, இந்திய அரசினுடைய உத்தியோகத்தர்களாக பணியாற்றுகிறவர்களாக இருக்கிறபடியால் அவர் சம்பளத்துக்கு பணியாற்றுபவர்கள். தங்களுடைய சம்பளமும் தங்களுடைய வருமானமும் தங்களுடைய லாபத்தையும் தங்களுடைய வாழ்க்கை சுகங்களை பற்றியுமே சிந்திப்பார்களே தவிர அவர்கள் ஒரு தேசிய சிந்தனை அவர்களிடம் இருப்பதில்லை. அது குறிப்பாக இந்தியா பெரிய ஒரு பல் தேசிய இனங்களை கொண்ட தேசமாக இருந்தாலும் இந்தியாவில் ஒரு தேசியவாதம் வளரவில்லை என்பதை நாங்கள் கோட்பாடு ரீதியாக நிறுவ முடியும். ஆனாலும் அவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் ஒரு அதாவது அந்நிய நாட்டு படையெடுப்பு அல்லது அந்நிய நாட்டு சண்டை அல்லது அந்நியர்களுக்கு எதிரான சண்டை என்று வந்தால் மாத்திரம்தான் இந்திய தேசியம் பேசுவார்கள். அதே போல இப்போது விளையாட்டுகளிலும் இந்த இந்திய தேசியம் பேசுவார்களே தவிர நடைமுறையிலும் வாழ்க்கை முறையிலும் அங்கே ஒரு இந்திய தேசியவாதம் கிடையாது. ஆகவே அவர்கள் அந்த இந்திய தேசியவாதமாக சிந்தித்தால் தான் இந்திய உபகண்டத்தினுடைய அரசியலையும் இந்த இந்து மகாசமுத்திர அரசியலையும் கையாளக்கூடிய வல்லமை அவர்களுக்கு வரும். ஆகவே அவர்கள் அந்த அந்த நிலையை இன்னும் எட்டவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஆகவே இலங்கையினுடைய இந்த அரசியலில் இந்தியாவினால் பெரிய செல்வாக்கை இப்போது செலுத்த முடியாது. அவர்கள் தங்களுடைய மூலோபாயத்தை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இனியும் அவ்வாறு ஒரு ஆளுமையை செலுத்த முடியாது. ஆனாலும் அவ்வப்போது தங்களோட புயபலத்தை காட்டி இவர்களை பணிய வைப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள். ஆனால் இவர்கள் பணிவது போல பணிந்து அவர்களிடம் பெறுவதை பெற்றுவிட்டு மீண்டும் பலமடைந்து போய் இருப்பார்கள். ஆகவே இந்தியா இலங்கை தீவிலிருந்து எதையும் பெற்றது கிடையாது இன்று வரைக்கும். ஆனால் இந்தியாவிடமிருந்து இவர்கள் நிறையவே பெற்றிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்கள், நான் நினைக்கிறேன் 2013 இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஒரு பேட்டியிலே அவர் சொன்னார், சீனா வருவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் இந்தியா வருவதுதான் கவலை. ஏனென்றால் இந்தியா வந்தால் அது போகாது, சீனா வந்தால் போய்விடும். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய அண்டை நாட்டின் அண்டை நாடாக இருக்கிறார்கள் என்பதுதான் அது இந்த மூலோபாயத்தினுடைய கருப்பொருளாக இருக்கிறது. ஆகவே சீனா இலங்கைக்கு வந்தால் அது போய்விடும், ஆனால் சீனா தனக்கு பெறுவற்றை பெற்றுக்கொள்ளும். ஆனால் இந்தியா வந்தால் அது போகாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது நீண்ட கால அரசியல் வரலாற்றில் இந்தியா ஒரு அண்டை நாடு என்ற அடிப்படையில் அது எதிரியாகவே இலங்கை பார்த்திருக்கிறது. இலங்கையினுடைய பௌத்த மதமும் சிங்கள தேசியவாதமும் இந்திய எதிர்ப்புவாதம் என்ற அடித்தளத்தில் இருந்துதான் அது கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களிடம் இந்த பிலோசபிக்கலாக இந்த இந்திய எதிர்ப்புவாதம் இருக்கிறது. அது அனுரகுமார திசாநாயக்கா வந்தாலும் சரி, ராஜபக்ச வந்தாலும் சரி, அல்லது சஜித் வந்தாலும் சரி, ரணில் இருந்தாலும் சரி, அது இயல்பாகவே இருக்கும். இதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஆகவே இங்கே நாங்கள் ராஜபக்சவையும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களையும் நாங்கள் வேறு வேறு முகமாக நாங்கள் எவ்வளவு தூரம் பார்க்கலாம் அல்லது இந்தியா எவ்வாறு பார்க்கலாம் என்றால் உண்மையில் அவ்வாறு பார்க்க முடியாது. ராஜபக்சக்கள் காயப்பட்டவராக இருக்கிறார், இவர் காயப்படாத ராஜபக்சவாக இருக்கிறார் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த எதிர்காலத்தில் இவர் எடுக்கிற நடவடிக்கைகள் தான் அதை நிரூபிக்கும். ஆகவே நாங்கள் இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனாலும் இயல்பாக இலங்கை இன்றைய அதிபரால் இந்தியாவுக்கு பணிந்து போகவோ அல்லது அமிழ்ந்து போகவோ அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நிற்கவோ ஒருபோதும் அவர்கள் முனைய மாட்டார்கள். அது நடக்கவே நடக்காது. ஆகவே இந்தியா தன்னால் இப்போது கூட இந்திய ராஜதந்திரிகள் அல்லது இந்திய அதிகாரிகள் இவர் என்ன செய்வார் என்று எல்லோரும் ஓடி திரிகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு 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 சிறிதளவு கூட இவர் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆகவே இந்திய அதிகாரிகளினால் இலங்கை அரசியல் எவ்வாறு போகும், அதனுடைய போக்கை கணிக்கக்கூடிய எந்த தகுதி நிலையிலும் அவர்கள் இருக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்கலாம். அழகப்பெருமாவை ஆதரித்தார்கள். இப்போது இந்த தேர்தலிலே சஜித்தை ஆதரித்தார்கள். சஜித்துக்காக வாக்களிக்கும்படி தமிழர் தரப்பிலே இருப்பவர்களுடைய அவர்கள் பேசி இருக்கிறார்கள். ஆகவே இந்திய ராஜதந்திரிகள் எடுத்த நடவடிக்கை எதுவும் இலங்கையிலே வெற்றி கொள்ளப்படவில்லை, அல்ல அவர் எல்லாமே தோல்வி அடைந்திருக்கின்றன என்ற அடிப்படையில தான் பார்க்க வேண்டும். ஆகவே இப்போது இருக்கிற ஜனாதிபதி கூட இந்திய ராஜதந்திரிகளை இலவாக வென்று விடுவார். ஏனென்றால் இவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தின் பின்னால் வந்தவர்கள். அதாவது 2 முறை பெரும் ஆயுத கிளர்ச்சியை செய்து தோல்வியடைந்து ஜனநாயக முகத்துடன் வெளியே வந்தவர்கள். ஆகவே அவர்களிடம் நிறைய பட்டறிவுகள், படிப்பினைகள் இருக்கிறது. அவர்கள் அந்த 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 அடித்தளத்திலிருந்து பெரிய அளவில் மாறுபட மாட்டார்கள். இன்று அவர்கள் முதலாளித்துவத்தை ஏற்கலாம், அல்லது அதை அனுசரித்து போகலாமே தவிர அந்த அடிப்படையிலிருந்து அவர் மாற மாட்டார்கள் என்ற கோணத்திலிருந்து பார்த்தாலும் இந்தியாவினால் இவர்களை வெற்றி கொள்ள முடியாது.